துரியோதனனால் ஏமாந்த சல்லியன். மகாபாரத யுத்தத்தில் பதினேழாம் நாள் போரில் கர்ணனுக்கு மத்ரதேச மன்னரான சல்லியன் தேரோட்டியாக இருந்தார். கர்ணனுக்கு பிறகு சல்லியன் கௌரவர்களுக்கு சேனாதிபதியாக இருந்தார். பாண்டவர்களான நகுல சகாதேவர்களின் தாய்மாமனான சல்லியன் கௌரசேனையின் தளபதியாக, கௌரவர்களின் துணைவனாக மகாபாரத யுத்தத்தில் பாண்டவர்களுக்கு எதிராக போர் புரிந்தார். ஏன்? பாண்டவர்களுக்கும் சல்லியனுக்கும் என்ன விரோதம்? எதனால் துஷ்டனான துரியோதனன் பக்கம் சேர்ந்தார்? வாருங்கள், அந்த கதையை நாம் இங்கே பார்ப்போம். பாண்டுவின் இரண்டாவது மனைவியான மாத்ரி தேவியின் தமையன் மத்ரதேச மன்னரான சல்லியன், சல்லியனுடைய தம்பியின் மகள் விஜயாவை தங்கை மாத்ரி தேவியின் மகன் சகாதேவன் திருமணம் செய்திருந்தான். மன்னர் சல்லியன் தங்கையின் மகன்களிடம் மிகுந்த பாசம் வைத்திருந்தார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் என்று முடிவானது. ஆரம்பத்தில் பாண்டவர்களின் பக்கம் ஒன்பது அக்ஷௌணி படையும் கௌரவர்களின் பக்கம் ஒன்பது அக்ஷௌணி, சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் வீரர்கள் படையும் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஹஸ்தினாபுர அரண்மனையில் துரியோதனனும் அவருடைய தாய்மாமனான சகுனியும் சதி ஆலோசனையில் ஈடுபட்டனர். சகுனி துரியோதனனிடம், மருமகனே துரியோதனா, நமக்கும் நம்முடைய எதிரிகளான பாண்டவர்களுக்கும் இப்பொழுது படைபலம் சமமாக இருக்கிறது. நம் பக்கம் பரசுராமரை எதிர்த்து வென்ற அவருடைய மாணவரும் நம்முடைய பிதாமகருமான மாவீரர் பீஷ்மர் இருக்கிறார். உங்களைப் போலவே பாண்டவர்களும் அவருக்கு பிரியமான பேரன்கள். ஆச்சாரிய துரோணர் மாவீரர். ஆனால் எவராலும் வெல்ல முடியாத தன்னுடைய மாணவன் அர்ஜுனன் மீது அவருக்கு பாசம் உண்டு. இதுபோக அஸ்வத்தாமன், கர்ணன் என்று பல மாவீரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். ஆனால் அர்ஜுனன் மாவீரர்களான நம் எல்லோரையும் விராட யுத்தத்தில் தனி ஒருவனாக தோற்கடித்தான். பீமனும் மாவீரன், எவரிடமும் அவன் தோற்றதில்லை. மற்ற பாண்டவர்களும் மாவீரர்கள்தான். இதுதான் இப்போதைய நிலைமை. நாம் நம் படைபலத்தையாவது அதிகரிக்க வேண்டும். அர்ஜுனன் ராஜசூய யாகத்துக்கு முன்பு வடதிசை நோக்கி படையெடுத்த போது பிராக்ஜோதிஷபுரத்தில் பகதத்தனுடன் போரிட்டு அவனை தோற்கடித்தான். பகதத்தன் அர்ஜுனனுடன் சமாதானம் செய்து கொண்டு நட்பு பாராட்டினான். அர்ஜுனனும் பகதத்தனின் நட்பை ஏற்றுக்கொண்டான் என்றார். ஆனால் நாம் சும்மா இருக்கவில்லையே மாமா என்றான் துரியோதனன். ஆமாம், நாம் சும்மா இருக்கவில்லை. பகதத்தனின் தந்தையான நரகாசுரனை கிருஷ்ணன் கொன்றதை பகதத்திடம் கூறி அவனை உசுப்பிவிட்டோம். அதன் மூலமாக கிருஷ்ணனின் அத்தை மகன்களான பாண்டவர்களின் மீது பகதத்தன் மனத்தில் தந்திரமாக நாம் பகையை விதைத்தோம். அதனால் இப்பொழுது பகதத்தன் பாண்டவர்களுக்கு எதிராக நமக்கு படை உதவி செய்ய ஒத்துக்கொண்டான். பாண்டவர்களின் நேசன், நகுல சகாதேவர்களின் தாய்மாமன், மத்ரதேச மன்னன் சல்லியன் ஒரு மாவீரன். ஆனால் ஓர் அப்பாவி.
யாருக்காவது வாக்கு கொடுத்தால் உயிரே போனாலும் அவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான். அவனை நம் பக்கம் இழுக்க ஒரு வழி சொல்கிறேன், நன்றாக கேள், நான் சொன்னபடி கேள். பிறகு பார், சல்லியன் நம் பக்கம் வந்து விடுவான் என்றான் சூழ்ச்சியில் நிகரற்றவனான காந்தார மன்னன் சகுனி. சொல்லுங்கள் மாமா என்றான் துரியோதனன். பாண்டவர்களுக்கு உதவி செய்ய பாண்டவர்களின் இருப்பிடத்திற்கு படைகளுடன் வருவான் சல்லியன். மத்திர தேசத்திலிருந்து அவன் வரும்போது நடுவில் வறண்ட பகுதியை தாண்டி வருவான். அவன் வரும் வழியில் நல்ல சத்திரம் ஒன்றை ஏற்பாடு செய். நல்ல சுவையான திருப்தியான உணவு, மதுபானங்கள், கேளிக்கை வசதிகள், ஓய்வெடுக்க அறைகள் என்று எல்லாவற்றையும் ஏற்பாடு செய். நம் ஏற்பாட்டில் அவன் மதி மயங்க வேண்டும், மனம் கிறங்க வேண்டும். ஆனால் அந்த ஏற்பாடுகளை நாம் தான் செய்தோம் என்று அவன் அறியக்கூடாது. பாண்டவர்களில் ஏற்பாடு என்று சல்லியன் நினைக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். ஏற்பாடுகளை செய்துவிட்டு அங்கேயே மறைவாக நாம் இருப்போம். வா, நாம் அங்கே செல்வோம் என்றான் மாமா சகுனி. சகுனியின் திட்டப்படி மிகவும் சிறப்பான வசதியான ஏற்பாடுகளை சல்லியன் வரும் வழியில் துரியோதனன் செய்தான். செய்துவிட்டு அந்த சத்திரத்திலேயே மறைவாக காத்திருந்தார்கள் துரியோதனனும் அவனது தம்பி துச்சாதனனும் மாமா சகுனியும். வலையை விரித்து விட்டான் துரியோதனன் சல்லியன் என்னும் சிங்கத்தை பிடிக்க. மத்திர தேசத்தில் இருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து தன்னுடைய நால்வகை படையுடன் பாண்டவர்கள் பக்கம் நின்று போர் புரிய அவர்களின் இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருந்தார் மன்னர் சல்லியன். வரும் வழியில் வறண்ட பிரதேசத்தை கடந்து துரியோதனன் தங்கியிருந்த அந்த பகுதிக்கு களைப்புடன் வந்தனர் மன்னர் சல்லியனும் அவருடைய படைகளும். பசியாலும் தாகத்தாலும் அன்னச்சத்திரம் ஏதாவது இருக்கிறதா என்று சுற்று முற்றும் பார்த்தார் சல்லியன். கண்ணெதிரே ஒரு தர்ம சத்திரம் தென்பட்டது. பாண்டவர்கள் ஆட்சி செய்தபோது பாரத தேசம் முழுவதும் அன்னச்சத்திரங்கள் அமைத்திருந்தார்கள். பாண்டவர்கள் அமைத்த தர்மச்சத்திரம் என்று மனதில் நினைத்து கொண்டு துரியோதனன் அமைத்த அந்த சத்திரத்துக்குள் நுழைந்தார் மன்னர் சல்லியன். பசி மயக்கத்தில் யாருடைய சத்திரம் என்று அவர் விசாரிக்கவில்லை. அன்னச்சத்திரத்தில் சுவையான உணவு வகைகள், மதிமயக்கும் மதுபானங்கள் பரிமாற்றப்பட்டன. பசி மயக்கத்தில் நன்றாக உண்டு பானங்களை பருகிய மன்னர் சல்லியனுக்கு கேளிக்கைகளுக்கும் ஓய்வெடுக்கவும் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சல்லியன் மிகுந்த திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்தார். பசி நேரத்தில் நல்ல உணவும் பானங்களும் வழங்கியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகவும் நன்றி. அவர்கள் என்ன கேட்டாலும் நான் வழங்குவேன் என்று சந்தோஷத்தில் என்ன சொல்கிறோம் என்று உணராமல் சல்லியன் கூறினார். பொதுவாக யார் வீட்டில் சாப்பிடுகிறோம் என்று தெரியாமல் உணவு உண்ணக்கூடாது. தேவையில்லாமலும் யோசிக்காமலும் யாருக்கும் வாக்கு தரவும் கூடாது. இந்த இரண்டு தவறுகளையும் மன்னரான சல்லியன் செய்தார்.
சிங்கம் போன்ற மன்னர் சல்லியன் சந்தோஷத்தில் கூறியவுடன் விரித்த வலையில் விழுந்து விட்டார் என்ற சந்தோஷத்தில் மறைவாக இருந்த துரியோதனனும் சகுனியும் சிரித்துக்கொண்டே வெளியே வந்து சல்லியனின் எதிரில் வந்தனர். நலம் தானே மாமா? உணவு வகைகள் எல்லாம் சுவையாக இருந்தனவா? சிரம பரிகாரம் செய்து கொண்டீர்களா? திருப்திதானே? நன்றாக ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க என்றான் துரியோதனன். அடடா, என்ன இது? தர்மரின் சத்திரம் என்று நினைத்து உணவை உண்டு விட்டோமே. இது இந்த துஷ்டன் துரியோதனன் ஏற்பாடு செய்திருக்கும் தர்ம சத்திரம் என்று அறியாமல் போனோமே. அவனுடைய இடத்தில் ஓய்வு எடுத்தோமே. எதிரியின் உபசாரத்தை ஏற்றுக்கொண்டோமே. மாபெரும் தவறை செய்துவிட்டோமே. இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திடுக்கிட்டு போய் திகைத்தார் மன்னர் சல்லியன். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்று சொல்லியிருக்கிறார்கள். பசி நேரத்தில் உணவிட்டவருக்கு நன்றி கூறி ஆக வேண்டும். துரியோதனா, உணவிட்டதற்கும் உபச்சாரத்திற்கும் நன்றி என்றார் சல்லியன். என்ன செய்வது என்ற தர்ம சங்கடமான நிலை அவருக்கு. அனல் மேல் விழுந்த புழுவென நெளிந்தது அவர் மனம். நான் வருவதற்கு முன்பே நன்றி கூறிவிட்டீர்களே, என்ன கேட்டாலும் தருவதாக வேறு கூறியிருக்கிறீர்கள் மாமா என்றான் துரியோதனன். ஆமாம் ஆமாம் என்றார் சல்லியன் திக்கி திணறி. நீண்ட தூரம் பயணம் செய்து வருபவர்களுக்கு பசியார உணவு அளிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தர்மச்சத்திரங்கள் அமைத்திருக்கிறோம் மாமா, இது நல்ல காரியம்தானே என்ற துரியோதனன் தொடர்ந்து, உங்களின் துணை எப்பொழுதும் எங்களுக்கு இருந்தால் இன்னும் நிறைய தர்ம காரியம் செய்வோம். எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்களா மாமா என்றான். இதில் என்ன சந்தேகம் துரியோதனா? மாமன்னர் சல்லியன் யார்? மா வீரராயிற்றே அவர். பரம்பரை ராஜவம்சமான பாஹ்லீக வம்சத்தைச் சேர்ந்தவராயிற்றே. சல்லியன் வாக்கு தந்தால் உயிரே போனாலும் தவற மாட்டார். உனக்கு எதற்கு சந்தேகம்? மன்னர் சல்லியன் நம் பக்கம்தான். நான் சொல்வது சரிதானே என்றான் மிகுந்த தந்திரசாலியான காந்தார மன்னன் சகுனி. யோசிக்காமல் அவசரப்பட்டு எது கேட்டாலும் தருவேன் என்று பின் விளைவை பற்றிய சிந்தனை இல்லாமல் கூறிவிட்டோமே. இந்த சகுனி அதை பலமாக பிடித்து கொண்டான். தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் சொன்னது சொன்னதுதான். சல்லியன் வாக்கு தவறலாமா? கூடாது என்று மனதில் நினைத்த சல்லியன், சல்லியனாகிய நான் என்றும் வாக்கு தவற மாட்டேன். துரியோதனா, யுத்த களத்தில் உனக்கு துணையாக இருப்பேன் என்று உறுதி கூறினான். தந்திரமாக வஞ்சனை செய்து சல்லியனை ஏமாற்றி தன் காரியத்தை சாதித்து கொண்டான் துரியோதனன்.
மகாபாரத கதையில் தனக்கு ஆசிரியர் பணி அளித்து ஆதரித்து வாழ்வாதாரத்துக்கு வழி செய்து கொடுத்ததற்காக ஹஸ்தினாபுர அரச குடும்பத்திற்கு நன்றி கடனாக தன்னுடைய மாணவர்களான பாண்டவர்கள் நல்லவர்கள் என்று நன்றாக தெரிந்தும் தீயவர்களான கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டார் ஆச்சாரிய துரோணர். தனக்கு அங்கதேச மன்னனாக பதவியளித்து தனக்கு அங்கீகாரம் அளித்த துரியோதனன் தீயவன் என்று நன்றாக தெரிந்தும் அவனுக்காக போரிட்டு செய்நன்றிக் கடனை கழித்தான் கர்ணன். இந்த இருவருக்கும் துரியோதனன் பகைவன் அல்ல. ஒரே ஒரு வேளை உணவு அளித்ததற்காக தான் அறியாமல் சொன்ன வார்த்தைகளுக்காக தனது பிரியமான பாண்டவர்களுக்கு எதிராக தன்னுடைய எதிரியான துரியோதனன் பக்கம் நின்று போரிட்டார் மன்னர் சல்லியன். அறியாமல் சொன்ன வார்த்தைகளுக்காக போர்க்களத்தில் தன்னுடைய எதிரிக்காக போரிட்டு உயிரை விட்ட ஒரே ஒரு மனிதன் உலகில் சல்லியன் தான். மன்னர் சல்லியன் உடைய மீதி கரிய கதையை பிறகு பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.